இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காது நான் இந்த ஒரு கட்டடத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அரிசி வாங்க பருப்பு வாங்க அப்பளம் வாங்க துணிமணி வாங்க நீ என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு சொந்தக்காரன் பொண்ணு கட்டியே கையாட்டுவேன் இது அவனுக்கு தெரிஞ்சு எனக்கு கையாட்டிட்டேன்னா நான் எங்க போறதே உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டிட்டே உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டுறதுன்னா பின்னால போய் ஆட்டு போ இங்க இருக்க கூடாது போ போடா ஏய் படுவா பத்து மணிக்கு வர சொன்னா பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கேன்

இது நீ தொட்டி கட்டினாலும் சரி தொட்டில் கட்டினாலும் சரி சிமிட்ட பூசினாலும் சரி செம்மண்ண பூசினாலும் சரி நான் வர்றேன் பார் இந்த பொண்ணுக்கு ரெண்டு பக்கம் கண்ணை ஒட்டியிருக்கு ரெண்டு செங்கல்ல வச்சு சிமிட்டை வச்சு அப்பி விடு அப்படியே உன் வாய்க்கு கொஞ்சம் சிமிட்டை வச்சு பூசிக்கடா வர்றேன் சிமிட்டு செவத்துல பூசுறதுக்கு தான் உன் மூஞ்சியில பூசுறதுக்கு இல்ல மீசிய பாரு சைனாக்கார மாதிரி பொத்தனார் மாதிரி வாங்குறானா ஏன்டா கொலகார மாதிரி வந்து நிக்கிறீங்க ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க உடம்பே ஒற்ற குச்சி மாதிரி இது ஒரு முண்டா பண்ணின்னு கழுத்து ஒரு தாயத்து வேற வைக்க சொன்னீங்களே உடைச்சு வச்சுட்டேன் அப்படியே ஏ இந்த குடத்தை எடுத்துட்டு போய் பின்னால ட்ரம்மர் தண்ணி இருக்கு ஒரு குடம் எடுத்துட்டு வா கலக்குங்கடா சிமெண்ட் கலக்குறதுன்னா யோசிப்பீங்க வேற ஏதாவது கலக்குறதுன்னா அங்கேயே அண்டாவில் கலக்கி கப்பு கப்புன்னு அடிப்பீங்க

உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் அந்த என்ன மூக்கோடமும் குறைச்சி பாக்குற தங்கமாண்ணா எப்படி உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் ஏன் அவங்க அப்பா ஆத்தா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டியது என் புருஷன்

நான் கிண்டல் பண்ணாம வேற உங்களை எவண்டி கிண்டல் பண்றது சித்தாளுங்கனால மேஸ்திரிங்க கிண்டல் பண்றதுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு ஜென்மங்கள் என்ன மாதிரி மேஸ்திரிகளை நீங்க எல்லாம் கைக்குள்ள போட்டு வச்சிட்டா ஒரு பத்து கட்டடத்துல வேலை கொடுப்பேன் பணம் காச கை நிறைய பார்க்க முடியும் முடிய இப்ப நீ ஒண்ணு மேஸ்திரி இல்ல பின்ன விளக்கு வச்சதுக்கு அப்புறம்தான் நான் மேஸ்திரி ஆடி ஆமா வெளிய போய் பாரு மேல ஒரு சிரிக்கி நின்னுட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கா நீ மேஸ்திரியா அவ மேஸ்திரியா நான் அந்த தேவர் கிட்ட கேட்டு பாரு நீ மேஸ்திரி மேஸ்திரின்னு சொன்னா என்ன கிண்டல் பண்ணு நான் ஒத்துக்கறேன்